ஜூலை மாதத்திற்கு பின் அடுத்தடுத்து வரப்போகும் பண்டிகை நாட்களில் வரிசை கட்டி நிற்கிறது இந்த தமிழ் படங்கள். மே ஒன்று உழைப்பாளர்கள் தினத்திற்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் எந்த ஒரு பண்டிகை நாட்களுமே கிடையாது. அதனால ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை குறிவைத்து ஐந்து திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளது. அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா thangalaan திரைப்படம். பாரஞ்சித் விக்ரம கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக ரொம்பவே வேலை வாங்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். இந்த படத்துக்காக மொத்த உழைப்பையும் vikram இந்த படத்திற்கு செலவழிச்சிருக்காரு. இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. அடுத்தது vanagaan திரைப்படம். பாலா இந்த படத்தை ஒரு மாறுபட்ட கதையா தான் எடுத்திருக்காரு. மொத்த வித்தையுமே arunvijay இந்த படத்துல காட்டியிருக்காரு. அது இல்லாம அருண் விஜய்க்கு இந்த படம் ஒரு பெஸ்டாக இருக்கும்னு படக்குழு சொல்றாங்க. அடுத்தது meiyazhagan. ரொம்ப வருடங்களா ஒரு ஹிட் கொடுக்க முடியாமல் திணறி வருகிறார் karthi. பையா சிறுத்த படங்களுக்கு அப்புறம் இவருக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த ஒரு படமுமே அமையலன்னு தான் நம்ம சொல்லணும். காமெடி கலந்த கதையை கையில எடுத்து சுதந்திரமா வருகிறார் karthi இந்த படத்தின் மூலம். அடுத்தது kadhalikka neram illai. இரண்டு வருடங்களாக உதயநிதி மனைவி கிருத்திகா இந்த படத்தை எடுத்து வருகிறார். இப்பொழுதுதான் இதற்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. இதுவும் காமெடி கலந்த படமாக தான் இருக்கும்னு தெரியுது. இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்தது bloodybeggar. சமீபத்துல இளம் ஹீரோக்கள் பலரை ஓவர்டேக் செய்து நடுப்புல மிரட்டி வருகிறார் பிக் பாஸ் kavin. இவரும் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய படங்களை ரிலீஸ் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நெல்சன் தயாரிப்புல bloodybeggar என்ற படத்துல நடித்து முடித்திருக்கிறார். இந்த படமும் சுதந்திர தினத்தை ஒட்டி தான் வெளிவருது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.